இப்படி வியாவிருத்தமான ஸ்தலத்திலே ஆய்த்து இப்படி வியாக்கியானம் செய்து கொண்டு எழுந்தருளியிருப்பது. முதல்ல வியாவிருத்தம் சொன்னது வித்தியாசம் என்னன்னு சொன்னார்னா, வடக்கு திருவீதி பிள்ளை, நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர் என்று அவருடைய நாமதேயத்தை வச்சு அவர்கள் வந்து ஞானம் பொருந்தியவர்களாக இருந்தாலும் அந்த வித்தியாசம் தெரிவிக்காக அவர்கள் வந்து முன்னாடி ஒரு விசேஷம் சேர்த்தார்கள். அது இப்ப சொல்லக்கூடிய வியாவிருத்தி என்ன அப்படின்னு கேட்டா, இவர் காலக்ஷேபம் கேட்ட இடம் ஒண்ணு, வியாக்கியானம் எழுதின இடம் ஒண்ணு. வடக்கு திருவீதின்னு சொல்றாரு. அப்படி வியாக்கியானம் இந்த வியாவிருத்தமான ஸ்தலத்திலே ஆய்த்து இப்படி வியாக்கியானம் செய்து கொண்டு எழுதிருது. ஸ்தலம் அப்படின்னு சொன்னா கேட்ட ஸ்தலம் ஒண்ணு, அது எங்க? நம்பிள்ளை காலக்ஷேபம் செய்த இடம், நம்பெருமானுடைய அந்த பெரியபெருமானுடைய ஆஸ்தானம், உள்ளுக்குள்ள காலக்ஷேபம் சாதிக்கிறார். ஆனால் அந்த வியாக்கியானங்களை எவ்விடத்திலே வடக்கு திருவீதி பிள்ளை எழுதினார் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய கிரகத்திலே அந்த வடக்கு திருவீதின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகத்திலே இருந்து எழுதினார் என்று காட்டக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. ஆகையாலே அதுவே நிரூபகமாய்த்து இருக்கும். வடக்கு திருவீதி பிள்ளை வேற எதையோ வச்சு சொன்னாரே, இவ்விடத்துலதான் வியாக்கியானம் விளைந்த மண் இது, அதனால வடக்கு திருவீதி பிள்ளை என்று சொல்லும்படியா இருக்கிறது. இவர் ஆச்சாரியரான நம்பிள்ளைக்கும், அது மட்டும் இல்லை, இவருக்கு மட்டும் இல்ல, நம்பிள்ளையும் அவ்விடத்துலதான் எழுந்துள்ளிருந்தார். நம்பிள்ளையும் அந்த ஆதிகேசவ பெருமானுடைய பரிசரத்தை சுத்தி தான் இருந்தார். மாட திருவீதி பிள்ளை என்று நிரூபகம். நம்பிள்ளைக்கு என்ன பேர்? இவருக்கு வடக்கு திருவீதி பிள்ளைன்னு பேர் வச்ச மாதிரி அவருக்கு மாட திருவீதி பிள்ளை என்று நம்பிள்ளைக்கு பேர் வைத்தார்கள் என்று காட்டுகிறார்கள். கோயிலில் வாழும் வைட்டவன் என்னவா போலே, கோயிலில் வாழும் வைட்டவன் என்னவா போலே நன்மை தீமைகள் ஒண்ணுமறியேன் நாரணா என்னும் இத்தனை அல்லால் உண்மையால் உன்னை புள்ளுவம் பேசி போகாதே நமோ நாரணா என்பன் உண்மையா வன்மையாவது கோயிலில் வாழும் வைட்டனவன் என்னும் வன்மை கண்டாயே. அதாவது ஆழ்வார் வந்து பெரியாழ்வார் பாடுகிறார். பெரியாழ்வார் சொல்றார், நான் எப்போ எம்பெருமானே நான் நாராயணா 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 சொல்றேன். நன்மை தீமைகள் ஒண்ணுமறியேன் நாரணா என்னும் இத்தனை அல்லால் உண்மையால் உன்னை புள்ளுவம் பேசி போகாதே நமோ நாரணா என்பன் உண்மையா வன்மையாவது கோயிலில் வாழும் தெரிவிக்கிறார். நான் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி, அதனால என்ன, அந்த நாராயணா நாராயணான்னு சொன்னா எனக்கு நன்மை விளையுமா தீமை விளையுமான்னு கூட எனக்கு தெரியல. நான் அப்படி இருக்கக்கூடிய காலத்துல அவர் உடனே பெருமாள் சொன்னாரா, அப்படி இருக்கக்கூடியது எதுக்கு நாராயணா நாராயணான்னு சொல்ற, ஏதாவது உபாயாந்தரங்கள் ஏதாவது பண்ணி மோட்சத்தை பெறலாம் இல்லையோனாராம். என்னென்ன பிரயோஜனத்தை பெறணும்னு நினைச்சுட்டாரா? நானும் பிரயோஜனத்தை எதிர்பார்க்கலையே அப்படின்னாராம். பிரயோஜனத்தை எதிர்பார்க்கலாம், நீ மோட்சத்தானே போகணும், அப்போ மோட்சத்துக்கு என்ன உண்டோ அதை பண்ணு, ஏன் சொல்ற இப்படி சொல்ற அப்படின்னு கேட்கறாராம். இப்ப கேட்கறாராம், எனக்கு அது கூட இல்லை, ஆனா எனக்கு அடையாளம் என்ன தெரியுமா, வன்மையாவது கோயிலில் வாழும் வைத்தனவன். எனக்கு அடையாளம் என்ன தெரியுமா, எனக்கு பெரிய நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் மிடுக்கா இருக்கான்றான் பெருமாள். பெருமாள் சொன்னாரா, ரொம்ப மிடுக்கா இருக்கு நீ சொல்றதெல்லாம், கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு கர்வியா ஒரு அகம்பாவத்தோடு நீ சொல்ற போல இருக்கே, மிடுக்கா இருக்கேன்னு கேட்டாராம். உடனே சொல்றாங்க, எனக்கு ஏன் மிடுக்கு இருக்காது, எனக்கு ஏன் மிடுக்கு இருக்காது, வன்மையாவது உன் கோயிலில் வாழும் வைத்தனவன், நான் உன்னுடைய வந்து பரிசரத்திலே உன்னுடைய திருவடி வாரத்திலே நான் கீழே இருக்கேனே, அதனால எனக்கு ஏன் இந்த இது ஏற்படாது, அப்படிதான் ஏற்படும் தானே தெரிவித்தாராம். அதுபோல ஏகாந்தி யபதேஷ்டவியா நைவ கிராம குலாதிபிகி விஷ்ணுனா பயதேஷ்டவியா என்று சொல்லும்படியாய் கேழிய பெரியாழ்வாருக்கு இதே விஷயத்தை எடுத்து காமிச்சார்கள், இதே உதாரணத்தை எடுத்து காமிச்சார். அதே தான் இந்த இடத்துல காட்டுகிறார்கள். ஒரு ஏகாந்தியா எப்பெருமானிடத்தில் பிரபன்னனா இருக்கக்கூடியவன் அவனுக்கு அவனை எதை முன்னிட்டு அவனை அடையாளம் தெரிவிக்க வேண்டும்னா, அவன் இருக்கக்கூடிய திவ்ய தேசம் யாருக்கு தாசன் என்று சொல்லக்கூடியதுதான் காட்டக்கூடிய விஷ்ணு சித்தர் அப்படின்னு தெரிவித்தார். கீழே பெரியாழ்வார் சொல்லக்கூடிய காலத்தை விஷ்ணு சித்தர். விஷ்ணு சித்தர்ன்றது எப்படின்னா விஷ்ணுவை தன் சித்தத்திலே கொண்டவராய் இருக்கக்கூடியவர். வில்லிபுத்தூர் உடையான்னு வந்து சொல்றார். வில்லிபுத்தூர் உடையான்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த எம்பெருமானுடைய தேசத்தை முன்னிட்டு கொள்ளக்கூடியதா இருக்கிறது. அப்போ காட்டக்கூடிய விஷயம் விடுதல் என்னன்னா, வன்மையாவதன் கோயிலில் வாழ் வைட்டனன் என்று சொன்னாலே ஆனால் அவர்களுக்கு கிராமத்தை வைத்தோ குலத்தை வைத்தோ எதுவும் இது கிடையாது. எம்பெருமானுடைய சம்பந்தம் ஆச்சாரிய சம்பந்தத்தை வைத்தே அவர்களுடைய வந்து அவர்களுடைய நாமத்தை நிர்தேசம் பண்ணும்படியாக. அதனால என்ன பண்றார், இந்த ஆதிகேசவ பெருமாள் பரிசரத்துல இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணார், மாடத்திருவீதி பிள்ளை என்று நிரூபகம் என்னுமா போது. இப்படி ஞானவர்த்தகமான தேசத்தை இட்டு நிரூபிக்கும்படியாக இருக்கிற இவர் தெரிவிக்கிறார். யார் இந்த வடக்கு திருவீதி பிள்ளை எப்படி இருக்கார்னா ஞான வர்த்தகம், ஞானத்தை வளர்க்கக்கூடியமான தேசம் இட்டு இட்டு நிரூபிக்கும்படியாக இருக்கிற இவர் அதை கொண்டு நிரூபணம் பண்ணக்கூடியதாக இருக்கிறது என்று காட்டுகிறார்கள். எழுதேரா தமிழ் வேதத்தீடுதனை தாருமென வாங்கி, அதாவது நம்பிள்ளை செப்புதறி தன்னையினே இவர் எழுதியது. எழுதேறார், அது எழுதினாராம். ஏறார் தமிழ் வேத தீடுதனை, ரொம்ப பெருமை வாய்ந்த அந்த தமிழ் வேதத்துக்கு ஈடுதனை எழுதின தாருமென, அப்படி எழுதினதை தாருமென வாங்கி அவர் எதை எழுதினார்னா நம்பிள்ளை செப்பு நெருதி, நம்பிள்ளையாலே காலக்ஷேபமாக உதிர்க்கப்பட்ட சொற்களை எல்லாம் இவர் எழுதினார். ஆகையாலே எழுதின மாத்திரத்தை கொண்டு பிள்ளான் முதலாரோடு சகபடித்தராய்த்து. மீதி பேரெல்லாம் எப்படி பண்ணார், 4 வியாக்கியானங்கள்லாம் அருளி செய்தார்களே. அந்த வந்து பிள்ளான் ஆகட்டும், நஞ்சீயர் ஆகட்டும், பெரியவாச்சான் பிள்ளையாகட்டும், பன்னிராயிரப்படி அருள் செய்த வாதிகேஸ்வரி அடிமணவாள செய்தார், இவர்களெல்லாம் என்ன பண்ணார்கள், நேர கிரந்த கர்த்தாக்களே இவர்கள் தான். அதை ஒருத்தர் வந்து இது பண்ணல. ஆனால் இந்த விஷயத்துல ஈடு 36,000 படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல இது காலக்ஷேப ரூபமாக வந்து வான்மயம் யாரோடது அப்படின்னா அது நம்பிள்ளையோடது. இவருக்கு என்ன அப்படின்னா லேகன கர்த்தா தான், இவர் எழுதியவர் மட்டும்தான் அதை என்று காட்டுகிறார். ஆனாலும் என்னாச்சு, எப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த கிரந்தம் அதை தான் முத்திவார். அவர் லேகன கர்த்தாவா இருந்தாலும் கேவலம் லேகன கர்த்தான்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அர்த்தங்களையா, சாமானியமான அர்த்தங்களா, விசேஷ அர்த்தங்களையும் தன் மனத்திலே தரித்து நம்பிள்ளையே உகக்கும்படியா இருந்ததுன்னு காட்டுகிறார். அம்பியே சொல்ற ஆணை கோலம் செய்தார் போல இருந்தது. கீழே மேல வியாக்கியானத்தை காட்ட போறோம். ஆணை கோலம் செய்தார் போல அழகிதாய் இருந்தது. இது எப்படி ஒரு ஆணையானது அலங்காரம் பண்ணுவது அவ்வளவு அழகா இருக்கும், அதை போல ரொம்ப அழகுடைத்தாய் இருக்கிறது இந்த வியாக்கியானம். நம்பிள்ளையே உகந்தார் இந்த வியாக்கியானத்தை பார்க்கக்கூடிய காலத்துல. அப்படி இருக்கக்கூடிய காலத்துல என்ன பண்றார் அவர் வந்து, அதனால என்ன பண்றார், இவ்வளவு அற்புதமான வியாக்கியானம். அதனால என்ன பண்ணார்னா இந்த திருவாய்மொழியை காத்த குணவாளர்னு சொல்லக்கூடிய ஏனைய நால்வரோடைய துல்லியமாக இவரை மதிக்கக்கூடியவராய் அமைந்தார். சகபடித்தராய்த்துனா அப்படியே வந்து அவர் துல்லியமாக நினைத்தார்கள். இத்தால் முழுதும் நம்பிள்ளையுடைய திவ்ய சுக்தியிலே. இதால் நம்ம அறியக்கூடியது என்ன அப்படின்னா எல்லாம் நம்பிள்ளையுடைய நாவன்மை, அவருடைய வாங்மயம் என்று சொல்லும்படியாய் திவ்ய சுக்திகளாய் இருக்கக்கூடியது. ஏறார் தமிழ் வேத தீடுமை ஏறார்ந்த தமிழ்மறை என்கிறபடியே விலட்சணமான சப்தார்த்த சந்தர்ப்பங்களால் வந்த அழகின் மிகுதியை உடைத்தாய். திருவாய்மொழி எப்படிப்பட்டதா இருக்கிறது தமிழ் வேத தீடுதனே சொல்ல முடியாது. ஏறார்ந்த தமிழ் முறை அது ஏற்கனவே வந்து மூலத்துக்கு உண்டு. அதே போல எப்படின்னா விலட்சணமான சப்தார்த்த சந்தர்ப்பத்தால் வந்து அழகின் மிகுதி.
அந்த சப்தமும் சொல்லும் பொருளும் அமைந்திருக்கக்கூடிய அழகு ஏற்கனவே கீழே கூட ஒரு நாள் பார்த்தோம். அப்படி வந்து ரொம்ப அழகாக அமைந்திருக்கக்கூடியது, அழகின் மிகுதை உடைத்தா இருக்கக்கூடியது திராவிட ரூபமான வேதத்தினுடைய வியாக்கியானம். தமிழ் வேதத்தீடும் சொல்லக்கூடிய காலத்திலே அந்த தமிழ் வேதமானது எப்படி வந்து சப்தமும் அர்த்தமும் பொரிந்து வந்து ஒரு செறிவூட்டக்கூடியதாய் நமக்கு இனிமையை விளைவிக்கக்கூடியதா இருக்கிறதோ அதே போன்ற இனிமை இன்னும் அதை காட்டிலும் அதிக விஞ்சிய இனிமையை வழங்கக்கூடியதா இருக்கிறது. ஏன்னா அதன் அர்த்தத்தையும் நாம் அறிந்து கொள்கிறோம். மூலத்தில் அந்த அர்த்தத்தை அறிந்து கொள்வதற்கு நமக்கு வாசி இல்லை. ஆனால் வியாக்கியான கிரந்தங்களை சேவிக்கக்கூடிய காலத்திலே, காலக்ஷேப முறையிலே கேட்கக்கூடிய காலத்திலே நமக்கு அதனுடைய அர்த்தமும் விளங்குகிறது. ஆனால் அதை காட்டிலும் விஞ்சிய இனிமையை வழங்கக்கூடியதாக இருக்கிறது என்று காட்டுகிறார்கள். திராவிடமான வேதத்தினுடைய வியாக்கியானத்தை திருவாய்மொழி ஈடுதான் ஆனைக்கோலம் செய்தார் போலே அத்தி ஆகர்ஷமாயிரே இருப்பது. மேலே கீழே தெரிவிச்ச விஷயம்தான். அது கடாட்சித்த காலத்திலே நம்பிள்ளை சொல்றார், பார்க்கக்கூடிய காலத்திலே பா என்ன ஆச்சரியமா இருக்கிறது, என்ன ஆச்சரியமா இருக்கிறது இந்த விஷயங்கள் எல்லாம் என்று சொல்லக்கூடியதா இருக்கிறது இல்லையா? அப்போ அவர் சொல்றார் எப்படின்னா, ஒரு யானையானது ஒரு அரச சபைக்கு போகக்கூடிய யானை, அது ஒரு பட்டத்து யானையா இருக்கக்கூடியது எப்படிப்பட்ட அலங்காரங்களால செல்லும், அதை போலே அந்த அத்தியாகர்ஷம், ஆகர்ஷம்னா வந்து இழுக்கக்கூடியது, ரொம்ப அதிகமாக ஆகர்ஷிக்கக்கூடியதாய் இருக்கக்கூடியதா இருக்கிறது அந்த இதுவான அந்த திருவாய்மொழி சொல்லப்படுது. அது என்னன்னா ஈர்க்கக்கூடியதா இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியதா இருக்கணும்.